Hi friends, welcome to T N Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்லா ஒரு சூப்பராக ரிச்சான டேஸ்ட்டில் மஷ்ரூம் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம ஹோட்டல்லலாம் நான் சப்பாத்தி கூடலாம் வாங்கி சாப்பிட்ருப்போம். அதே டேஸ்ட்லேயே நம்ம வீட்டிலேயே ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம டிஎன் ஸ்பைசி சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் மூணு தக்காளியை சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இதை வந்து சேர்த்துட்டு நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கணும். கொர கொரப்பாக அரைக்கக்கூடாது. எந்த அளவுக்கு முடியுமோ நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நல்லா இந்த மாதிரி அரைச்சி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போது ஒரு கடாய் சூடு பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே தாளிக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் சீரகம், பட்டை, கிராம்பு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு ஏலக்காவும் சேர்த்துட்டு இதை நல்லா பொரிய விட்டுடலாம். இது கூட பெரிய சைஸ் வெங்காயம் வந்து நான் ரெண்டு எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கூடவே ஒரு ஃப்ளேவருக்காக நான் ரெண்டு பச்சை மிளகாயை கட் பண்ணிவிட்டு சேர்க்குறேன். சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைய நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த கிரேவிக்கு வந்து வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். பச்சை ஸ்மெல் வந்து கம்ப்ளீட்டாக போகணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் தான் இந்த கிரேவிக்கு வந்து டேஸ்ட் கொடுக்கும். அதனால தான் நம்ம நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதக்கி எடுக்கிறோம். வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துட்டு இதையும் பச்சை ஸ்மெல் போகிற வரைய நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த கிரேவி செய்யும்போது ஒன்று ஒன்றா சேர்த்து வதக்கி தான் செய்யணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நாம் அரைச்சா தக்காளி பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் தக்காளியும் முந்திரி பருப்பும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இதை சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தக்காளி வந்து நம்ம பச்சையாக தான் அரைச்சி சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சம் எண்ணெய் பிரிகிற வரைய நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள் இந்த மாதிரி. இதுக்கப்புறமா தான் நம்ம மசாலா பொருட்கள் வந்து சேர்க்க போகிறோம். இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் வந்து கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியான அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இப்போது மசாலா சேர்த்ததுக்கு அப்புறமா நாம் சிம்மில் வச்சுட்டு இதை வந்து நாம் வதக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்குனிங்கன்னா மசாலா வந்து கரிஞ்ச வாசனை வரும். அதனால லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நாம் தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் ஒரு பாக்கெட் அளவுக்கு மஷ்ரூம் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து நாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த மசாலாவோட நல்லா பெரட்டி விடணும். மஷ்ரூம்லேருந்து தண்ணி வந்து நிறைய வரும். அதனால் நாம் தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மசாலாவோட நல்லா ஒரு பத்து நிமிஷம் போல் கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இதை வேக விட்டுடலாம். இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நாம் மிக்சி ஜாரை அலசிட்டு கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு சின்ன கப் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா மஷ்ரூம்லேருந்து நிறைய தண்ணி வந்து ரிலீஸ் ஆகி வரும். அதனால் கொஞ்சமாக மட்டும் சேர்த்துருக்கேன். ஏன்னா திக்கான கிரேவியாக பண்ணுறதுனால நான் கொஞ்சமாக வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நிறைய கிரேவி வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எண்ணெய் வந்து நல்லா இந்த மாதிரி பிரிஞ்சு வரணும். அப்போ தான் மஷ்ரூம் வந்து நல்லா குக் ஆகி வரும். இப்போ ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த கிரேவி வந்து செய்கிறதுக்கு ரொம்பவே குறைவான நேரம் தான் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஃபைனலாக வந்து கொஞ்சமாக கசூரி மேத்தி வந்து கையில் க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற மாதிரியே கிரேவி வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியையும் சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரும். நல்லா திக்கான கிரேவியாக வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கிரேவி வந்து சப்பாத்தி, நான், ரைஸ், இட்லி, தோசை கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே பக்காவான கிரேவியாக இருக்கும். நான் கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு இன்னும் டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம T N Spicy சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.